ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் 57. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் பொய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. ஒரு இல்லறம் அப்படின்னு சொன்னா கணவன் மனைவி, மாமனார் மாமியார், நாத்தனார் மைத்துனர், குழந்தைகள், மற்ற உற்றார் உறவினர், நண்பர்கள், அயலார் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு மனைவி அந்த இல்லத்தாள் அந்த குடும்பத்துல தன்னுடைய கணவன் மனைவி மட்டுமல்லாமல் எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்போடு நடந்துக்கணும், சுயநலம் இல்லாம நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கும் போது அந்த இல்லறம் சிறப்புற்று மிக திகழும் அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்க்கின்ற உண்மை. இந்த குடும்பத்துல ஒரு மனைவியானவள் மிகுந்த அன்போட எல்லாரையும் அரவணைச்சு போறாளோ அந்த குடும்பம் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லா அறங்களையும் பின்பற்றி வாழும். ஒரு மனைவி அன்போட இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கணவனுக்கு மிகப்பெரிய சொத்து. அதுதான் அவனை பல அறங்களை செய்ய உற்சாகப்படுத்தும். திருவள்ளுவரும் நிறைய சொல்லியிருக்கார் இந்த அறங்களை பற்றி. இல்லறத்துல ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், குழந்தைகள் எப்படி இருக்கணும், என்ன அறங்களை பின்பற்றணும் அப்படிங்கிறத அறத்துப்பால்ல மிக அழகாக சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஒரு இல்லறத்தோட பண்பு எது? பண்புனா குவாலிட்டி, அந்த சாரம். அந்த ஒரு இல்லறம் அப்படின்னு சொன்னா அதுல இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பாயசம்னு சொன்னா அதுல சர்க்கரை இல்லாம பாயசம் வராது. அந்த மாதிரி ஒரு பண்பாக முக்கியமான எசன்ஸாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டா அன்பு. அன்பு இல்லைன்னு சொன்னா ஒரு இல்லறம் சிறப்புற்று திகழாது. அப்படி அன்பு இருந்ததுன்னு சொன்னா அதனுடைய பயனாக அரண் அங்கு இருக்கும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பயன்கிறது அங்க அறம்.
வாழ்க்கையில மனுஷனுக்கு 4 புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு. பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் நன்கு சிறப்புற்று ஒரு மனிதன் அடையணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு இதெல்லாம் வந்து இல்லறத்துல நல்லபடியா அன்பு சிறப்பாக அவன் அன்பை குறிக்க வேண்டும். அப்புறமா அறத்தின்படி அப்பதான் அவன் வந்து அந்த அன்பினால அறத்தை நன்கு பின்பற்ற முடியும். பல அறங்களையும் அந்த இல்லறத்தில் பின்பற்ற முடியும். பின்பற்றி நன்கு பொருள் ஈட்டி தான தர்மங்கள் எல்லா அறங்களையும் உயர்வாக செய்து அப்புறமா வீடு பேறு நோக்கி அவன் நகர முடியும். இதற்கெல்லாம் ஒரு மனைவியோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இல்லத்தோட உயிராக இருக்கக்கூடியவள் மனைவி. கணவன் வெளியில சென்று நிறைய பொருள் ஈட்டி பல இடத்துல வந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணும்போது டீம் லீடராக ஏதோ ஒரு டைம்ல ஏதோ ஒரு கம்பெனில ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு டீம்ல ஒரு லீடரா இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் குவாலிஃபிகேஷன் ஒரு கணவனுக்கு இருக்கணும், ஒரு தகுதி இருக்கணும். அதனால்தான் அவன் கணங்களின் தலைவன், அதனால்தான் கணவன் அப்படின்னு பேரு. ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவனாக இருந்து அந்த ஃபேமிலியில யாருக்கு என்ன அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போனாலும் சரி, மாமியாருக்கு ஏதாவது தேவை இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அதற்கு வேண்டிய பொருளையும் சப்போர்ட் ஸ்ட்ரக்சரையும் கொடுக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு கணவனுக்கு இருக்கு. இதற்கு அவன் வெளியில போய் நிறைய சம்பாதிச்சு கொண்டு வரணும், தர்மமான வழியில நிறைய சம்பாதிச்சு கொண்டு வரணும், என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யணும், எல்லாரையும் தாங்கணும். இது வெளியில. அதே போல இல்லறத்துல ஒரு மனைவியானவள் அந்த கொண்டு வர பொருளை நல்லபடியா நல்ல அறங்களை செய்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் எல்லாருடைய நீட்ஸையும் பார்த்து அந்த வருவாய்க்கு தக்கபடி அந்த குடும்பத்தை சிறப்பாக நடத்த வேண்டியது அவளுடைய உரிமை, அவளுடைய கடமை. ஒரு இல்லத்துக்கு உயிராக இருக்கக்கூடியவள் மனைவி, இல்லத்திற்கு அரசியாக இருக்கக்கூடியவள். ஒரு இல்லறம் அப்படின்னு சொன்னாலே அங்க ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடைபெறும். அதாவது முக்கியமான அறங்கள் என்னன்னு கேட்டா விருந்தோம்பல். ஒரு வீடுன்னு சொன்னாலே அங்க யாராவது வராங்க, விருந்தாளி வராங்க, இல்லை யாரோ வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட வந்து நல்ல மரியாதையோட இன்முகம் கொடுத்து அவங்களை வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு வேண்டியன செய்து அவங்களுக்கு சாப்பாடு போடணுமா, ஒரு விருந்தாளி வராங்க வீட்டுல எப்படி நடந்துக்கணும்னு இந்த காலத்துல குழந்தைகளுக்கெல்லாம் தெரியவில்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாகவும் இருக்கிறது. நிறைய இல்லங்கள்ல கதவே சரியா திறக்க முடியாதபடியான நிலையில நம்ம இருக்கோம். வாழ்க்கையில அவ்வளோ ஒரு காலகட்டத்துல, அப்படி ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோங்கிறது வாஸ்தவம் தான் அப்படின்னா கூட விருந்தோம்பல் அப்படிங்கிறது நம்ம குழந்தைகளுக்கு நிறைய சொல்லித்தர வேண்டியதா இருக்கு. யாராவது வந்தாங்கன்னா எப்படி விசாரிக்கணும், தெரிஞ்சவங்க உள்ள வர வேண்டியவங்க அப்படின்னா எப்படி வந்து அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு வாய் தண்ணி கொடுக்கணும், ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்கணும், உள்ள போய் அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், யாரு வந்திருக்காங்கன்னு சொல்லணும், எப்படி சொல்லணும், எப்படி இன்முகத்தோட வரவேற்கணும், இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் ஒரு குடும்பத்துல ஒரு தாயாரானவள் தான் சொல்லித்தர முடியும். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த குழந்தைகளும் அதை பின்பற்றுவார்கள். விருந்தோம்பல், எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், வீட்டுக்கு வரவங்கள சாப்பிடாம அனுப்பக்கூடாது, வரவங்களை ஏதாவது ஒரு காபி ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களாவது கொடுக்காம அவங்க வயிற்றுக்கு போடாம அனுப்பக்கூடாது. நம்மால் ஆனது விருந்தோம்பல் செய்யாமல் அனுப்பக்கூடாது. இந்தியாவின் தேசிய பண்பு என்று சொல்லப்படுவது விருந்தோம்பல். நார்த் இந்தியாலெல்லாம் ரொம்ப அதிகம் இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிறது. வீட்டுக்குள்ளார வந்தாச்சுன்னா ஒரு காஃபியோ டீயோ ஒரு ஸ்நாக்ஸோ ஒரு டிஃபனோ கொடுக்காம அனுப்பவே மாட்டாங்க. ஒரு ஸ்மைலிங்கா ஒருத்தவங்களை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சு முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. விருந்தோம்பல்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. இது வந்து ஒரு இல்லத்தரசி ரொம்ப சிறப்பாக இருக்கும் பொழுதுதான் இந்த விருந்தோம்பல் ஒரு வீட்டுல நல்லா நடைபெறும். அதே போல ஈகை, அறம் செய்ய விரும்புனா ஈகைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நிறைய சம்பாதிச்சுட்டு வந்தாலும் கணவன் இந்த சமுதாயத்திற்கு நிறைய பயன்படணும், இந்த பொருள் எனக்கு மட்டும் நான் வைரத்தோடு வாங்கி நிறைய பட்டு புடவைகள் வாங்கி என் குழந்தைகளுக்கு வேண்டிய வசதிகளை பண்ணி கொண்டு இன்னொரு பிளாட் வாங்கணும், இன்னொரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு மாத்திரம் யோசிக்காமல் நிறைய நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள் செய்யறதுக்கு அந்த மனைவியானவள் ஊக்கப்படுத்தணும், நிறைய உற்சாகப்படுத்தணும். கணவனை எடுத்து கொடுக்கறதுக்கான எல்லா உரிமையும் அவளுக்கு இருக்கு. அதே சமயம் அந்த வருவாய்க்கு தக்கவாறு அந்த செலவுகளை அவள் செய்ய வேண்டும். திருவள்ளுவர் சொல்றாரு, மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. ரொம்ப அழகான குறள். மனைத்தக்க மாண்புடையள், ரொம்ப அழகான வார்த்தை. ஒரு வீட்டிற்கு நல்ல பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல குணவதி, நல்ல குணங்களை பெற்றவளாக, ஒரு மனைக்கு தேவையான நல்ல குணங்களை பெற்றவளாக, பெருமை வாய்ந்தவளாக, மனைத்தக்க மாண்புடையளாகி தற்கொண்டான், தன்னை கொண்டவன், அதாவது தன்னுடைய கணவனின் வளர்த்தக்காள் வாழ்க்கை துணை, வருவாய்க்கு ஏற்றவாறு செலவு செய்யக்கூடியவளே அந்த வாழ்க்கையின் துணையாக, சிறந்த வாழ்க்கை துணையாக அமைகிறாள் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நம்ம சொல்றது சின்ன இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன இல்லறத்தை பத்தி. ஆனா அன்னை எப்படி இருக்கா, அன்னை அபிராமி எப்படி இருக்கா? எல்லா உயிர்களுக்கும் தாய். நம்மளுக்கு எப்படி இந்த சின்ன வீட்டுல வாழறதுக்கு சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அம்பாள் வந்து பெரிய குடும்பத்தை நிகழ்த்துகிறாள். அங்க பார்த்தா சிவபெருமான் தந்தை, அன்னை தாயார், அப்புறமா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் அவளின் குழந்தைகள். அனைத்து உயிர்களுக்கும் தாய் ஜெகதம்பா இல்லையா அம்பாள்.
அப்பேற்பட்ட அன்னை. அதாவது இந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி இந்த பாட்டுல சொல்றார். காஞ்சிபுரத்துல ரொம்ப சிறப்பான விசேஷம் என்னன்னு கேட்டா, நிறைய சிவன் கோயில்கள் இருக்கு. ஆனா சிவன் கோயில் எல்லாம் அம்பாள் சந்நிதி இருக்காது. அங்க காமாட்சி மட்டும்தான் வந்து, காமாட்சி அன்னை மட்டும்தான் வந்து எல்லாருக்கும் தலை, எல்லோரும் அவளுக்கு அடிபணிஞ்சுதான் அந்த ஊர்ல இருக்காங்க. அதனால மற்ற கோயில்கள்லாம் பார்த்தோம்னா நின்றுட்டு இருந்த அம்பாள்னு சொன்னா இங்க அமர்ந்திருக்கும் கோலத்துல ராக்னியாக வீற்றிருக்கிறாள் அம்பாள். காஞ்சிபுரத்துல அன்னை அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கிறாள். அந்த கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, இந்த காஞ்சிபுரம் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு இடுப்பு போன்றதான். காஞ்சினா இடுப்புல அணியக்கூடிய ஒரு ஆபரணம்னு பேரு, இடைன்னு ஒரு மீனிங். நிறைய பொருள்கள் இருக்கு. காஞ்சி மாநகரம்ங்கிறது பிரபஞ்சத்துக்கே வந்து இடை போன்றது, மத்திய பாகம் போன்றது. இப்படிப்பட்ட காஞ்சிபுரத்துல ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. சிவபெருமான் என்ன பண்ணாரு, 2 நாழி 2 படி நெல்லை கொடுத்து அன்னையை எல்லா அறங்களையும் செய்ய சொன்னார். எப்படி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு சம்பளத்தை கொண்டு வந்து ஒய்ஃப் கிட்ட கொடுத்து இதை கொண்டு நீ இதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி சிவபெருமான் 2 நாழி நெல் அதை கொண்டு நீங்க வேண்டிய அறங்கள் அனைத்தையும் செய் அப்படின்னு சொல்ல, இதை கொண்டு நான் எப்படி பண்ண முடியும், இது காஞ்சிபுரத்துல இருக்க ஒரு ஃபேமிலிக்கே போறாதே அப்படின்னு சொல்லல அம்பாள். உலகத்துல எல்லா உயிர்களும், நம்ம யோசிக்கிறது பாரத தேசத்தை மாத்திரம் நினைக்க கூடாது, எல்லா உயிர்களும் அண்ட சராச்சரங்கள் அனைத்தும் உய்வு பெறுமாறு அந்த 2 நாழிகை நெல்லை கொண்டு அனைவருக்கும் உணவு ஊட்டினாள் அம்பாள் அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. ஒரு பழமையான ஒரு பாடல். தொல்லை மறை தேர் துணைவன் பால் ஆண்டு வரை எல்லை இருநாழி நெல் கொண்டே மெல்லியலால் ஓங்குலகில் வாழும் ஈரனைத்தும் ஊட்டுமால் ஏங்கொலி நீர் காஞ்சி இடை. காஞ்சிபுரத்துல என்னாச்சு, தொல்லை மறைதேர் துணைவன் பால். தொல்லை அப்படின்னா தொன்மையான பழமையான மறை, தேர் மறைனா வேதங்கள், வேதங்களை ஆராய்ந்து பொருள் உணர முற்பட்ட துணைவன் சிவபெருமானின் பால், சிவபெருமானிடத்தில். அதாவது சிவபெருமான் போய் ஓங்காரத்தின் பொருள் பிரணவத்தின் பொருளை கேட்டார் இல்லையா, அதை சொல்வதாக இதை கொள்ளலாம். தொல்லை மறை தேர், தேர்னா ஆராய்ந்த துணைவன் சிவபெருமான், சிவபெருமான் பால் அவரிடத்தில் ஆண்டு வரை, ஒரு ஆண்டுக்குள்ளார, ஒரு ஆண்டு வரை எல்லை, அதாவது ஒரு ஆண்டுக்குள்ளார இரு நாழி நெல் கொண்டு அப்படின்னா இரு படிகள் நெல்லை கொண்டு மெல்லியலால் அப்படின்னா மென்மையான இடையுடைய, மென்மையான அங்கங்களை உடைய காமாட்சி அன்னை ஓங்குலகில் இந்த உலகத்துல வாழும் உயிரனைத்தும் ஊட்டுமால், உயிர்கள் அனைத்தும் உய்வு பெறுமாறு உணவிடுமாறு ஏங்கோலி நீர் காஞ்சி இடை, காஞ்சிபுரத்துல ஒலிக்கின்ற நீரோடை உடைய நீர் வளங்களை உடைய காஞ்சியில் காமாட்சி அன்னை அனைத்து உயிர்களுக்கும் உணவளித்தாள் அப்படின்னு இந்த பழமையான ஒரு பாடல். அம்பாளுக்கு தர்மவர்தினி அப்படின்னு ஒரு நாமம் உண்டு. 959வது நாமம். அம்பாள் தர்மத்தை நன்கு பரிபாலிப்பவள் அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. திருவையாறுல கூட தர்ம சம்வர்தினி அப்படின்னு அம்பாளுக்கு பேர். அறம் வளர்த்த நாயகி. அறங்களை அவளை போல் வளர்க்க முடியாது. நம்மளுக்கு வந்து வழிகாட்டுதலுக்காக இப்படிப்பட்ட இவ்வளவு வருவாயை கொண்டு நான் எப்படி அறமெல்லாம் செய்ய முடியும், எனக்கே குடும்பத்துக்கு போறல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அம்பாள் வந்து 2 நாழியை வச்சுட்டு உலகத்துக்கே படி அளந்திருக்கா. அதனால மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நம்ம கிட்ட எவ்வளவு வருவாய் இருந்தாலும் அதனை கொண்டு நம்ம குடும்பத்தையும் நல்லபடியா வச்சு மற்றவர்களுக்கும் ஆனவற்றை நம்மாலும் செய்ய முடியும் அப்படின்னு அம்பாள் வாழ்ந்து காட்டுகிறாள். இப்ப இந்த பாடலை பார்த்தோம்னா முதல்ல ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு, ஐயன்னா சிவபெருமான், அவர் அளந்த படி இரு நாழி கொண்டு, அவர் அளந்து படினா ஒரு இந்த அளக்கின்ற ஒரு படி, இரு நாழி கொண்டு, இரு நாழின்னு நெல்லுன்னு சொல்லலாம், ஆனா அங்க நம்ம புரிஞ்சுக்கணும். இரு நாழி கொண்டுனா இரு நாழி நெல்லினை கொண்டு அண்டமெல்லாம் உய்ய, உலகம் அனைத்திலும் இருக்கக்கூடிய உயிர்கள் உய்யனா சிறப்பாக நன்கு உணவு பெற்று நன்கு வாழுமாறு அறம் செய்யும். அறத்தை செய்யக்கூடிய ஏதோ 32 அறங்கள் 64 அறங்கள்லாம் சொல்லுவாங்க. நிறைய பூஞ்சோலை அமைத்தல், கிணறு வெட்டுதல், உணவளித்தல், அந்த மாதிரி நிறைய நீர் பந்தல் இடுதல், அந்த மாதிரி நிறைய அறங்கள் சொல்லுவாங்க. அத்தனை அறங்களையும் அம்பாள் செய்தாலாம் அந்த 2 நாழிகளை கொண்டு. அறம் செய்யும் அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி. உன்னுடைய உயர்வு தெரியாமல் இல்லம்மா எனக்கு, உன்னுடைய உயர்வு நன்றாக தெரிகிறது, உன்னையும் புகழ்ந்தேன், உன்னையும் போற்றி. ஆனா என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்றாரு, ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய். அதாவது நம்ம கொடுக்கப்பட்ட கரணங்களை கொண்டு வாய் மெய் எண்ணங்கள் எல்லாம் அம்பாளை வழிபடுவதற்காக, அவளின் மகிமைகளை சொல்வதற்காகவே இருக்க வேண்டும். இது அபிராமி பட்டருக்கு தெரியாம இல்லை. ஆனா பெரியோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்களுக்கு உபதேசிக்கிற மாதிரி பாட மாட்டாங்க. அதுக்கு பதிலா தங்கள் மேல அந்த குற்றங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு அதாவது நைஷ்யானுசந்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற குற்றங்களை எல்லாம் தாங்கள் செய்த மாதிரி சொல்லி இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம அதை படிக்கும்போது நம்மளும் அப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். தேவையில்லாம யாரையும் போய் ஒரு மனிதரை போய் புகழ்ந்து உட்கார்ந்துக்கிறதுல ஒண்ணும் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு புரியும். ஒருவர்னா இங்க யாரும் ஒருவர், சம்பந்தமில்லாத ஒருவர், ஒரு மனிதன் எல்லாம் எங்க என்ன சிறப்புற்று விளங்கினாலும் அதெல்லாம் அம்பாளுடைய விபூதி தானே. என்ன சொல்றார், ஒருவர் தம்பால் யாரோ ஒருவரிடம் சென்று, யாரோ ஒரு அரசரோ யார்கிட்டயோ போய் செய்ய அப்படின்னா செம்மையான அர்த்தம். அதாவது தமிழ்ல வந்து இலக்கணங்கள் ரொம்ப அதிகம் இல்லையா, ரொம்ப இலக்கண சுவை வாய்ந்தது தமிழ். அதனால அங்க வந்து செய்ய அப்படிங்கிறது செம்மையான இலக்கண சுவை கொண்ட அப்படின்னு அர்த்தம். பசும் தமிழ்னா புதுமையான கவிதைகளை, தமிழ் பாமாலை, நல்ல பாடல்களை கொண்ட மாலையை கொண்டு சென்று உனக்கு சமர்ப்பணம் பண்ணணும் இல்லையா, அதை நான் என்ன பண்ணேன், அதை கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தார். யாரும் ஒருத்தர்கிட்ட போய் அதனை சமர்ப்பணம் பண்ணேன், அவருக்கு அந்த பாமாலையை சூடினேன். அந்த பொய்யும் இருந்தது மெய்யும் இருந்தது. நிறைய தேவையில்லாம அவரை புகழ்ந்தேன், அவர்கிட்ட இல்லாத விஷயத்தை எல்லாம் சொல்லி அவரை புகழ்ந்தேன். அவர்கிட்ட இருக்கிற சில விஷயத்தையும் சொன்னேன், அதுல மெய் உண்மை, உண்மையும் சொன்னேன் பொய்யும் சொன்னேன். அப்படியெல்லாம் என்னை போய் சொல்ல வச்சுட்ட, இதுவோ உந்தன் மெய்யருளே அப்படின்னு கேட்கிறார். அம்மா உன்னால உன்னுடைய அருட்கட்டாட்சம் பரிபூர்ணமா இருந்ததுன்னா நான் இன்னொரு கிட்ட போய் அதை போய் அது மாதிரி பாட வேண்டிய நிலை வருமா? இதையெல்லாம் நீ தானே என்ன செய்ய வச்சிருக்க. இன்பமோ துன்பமோ என்னவோ, நான் செய்யறது தப்போ சரியோ, அது அனைத்தும் உந்தன் செயல், நீதான் என்னை செய்விக்கிறாய். நீ என்னை தடுத்திருக்கணும் இல்லையா, என்னை தடுத்தாட்கொண்டிருக்க வேண்டும், நான் உன்னை மட்டுமே பற்றி கொண்டிருக்கும்படி நீயே செய்திருக்க வேண்டும். ஆனா நீ என்ன பண்ணினா, நான் யார்கிட்டயோ போய் அவங்களுடைய புகழையெல்லாம் பாடுற மாதிரி, அதுவும் பொய்யை சேர்த்து பாடும்படி, நல்ல புதுமையான செம்மையான பாடல்களை பாடும்படி என்னை செய்வித்தாய். இப்படியாமா நீ என்கிட்ட அருள் பாலிக்கிறது? நான் உன்னை பிடிச்சுக்கிற மாதிரி தானே நீ செய்திருக்கணும். எனக்கு உன்னுடைய மகிமை தெரியாம இல்லை, நான் உன்னுடைய மகிமையை முற்றிலும் அறிந்தேன், உன்னையும் போற்றினேன். ஆனா இதுக்கு நடுவுல இதையும் செய்ய வச்சுட்டியே என்ன அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். ரொம்ப அழகாக அமைந்திருக்கு இந்த பாட்டு. ஐயன் அளந்தபடி, ஒரு ஒரு பாட்டுமே ரொம்ப அழகாதான் இருக்கு. ஐயன் அளந்தபடி, ஐயன் சிவபெருமானானவர் 2 நாழிகளை அளந்து கொடுத்து, நெல் பயிரை அளந்து கொடுத்து, அண்டமெல்லாம் உய்ய, இந்த அண்ட சராசரம் அனைத்திலும் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் நன்கு சிறப்புற்று வாழும்படி உணவளித்து எல்லா அறங்களையும் செய்ய சொல்லும் போது அதை அனைத்தையும் சிறப்பாக செய்த உன்னையும் போற்றி, உன்னையும் நான் வழிபட்டு, அதோட உன்னை வழிபடல, உன்னுடைய சிறப்பு தெரியாம நான் யார்கிட்டமே பாடிட்டு இருந்தேன்னா கூட பரவாயில்ல, உன்னை நன்கு போற்றி உன்னுடைய கருணை உன்னுடைய அருள் அனைத்தையும் நன்கு உணர்ந்த நான் ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று வேறு யாரோ ஒருவர், லிமிட்டெட் பர்சன், பர்சன்னாலே லிமிட்டெட் தானே, அதனால அவர்கிட்ட போய் அவருடைய பெருமையெல்லாம் சொல்லி, இல்லாததை பொல்லாததையெல்லாம் சொல்லி பாமாலை செய்து அவருக்கு அதை சாற்றுவது போல ஆகிவிட்டதே. பொய்யும் மெய்யும் சொல்ல வச்சுட்டியே என்ன, இதுவோ உந்தன் மெய்யருளே, இதுதான் உன்னுடைய உண்மையான அருளாமா, இதை இப்படி நீ செய்ய வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பாடுறார். இதை கொண்டு நமக்கு என்ன புரியணும்னு சொன்னா, நாம நம்முடைய கரணங்களை கொண்டு முக்கரணங்களை கொண்டு பாட வேண்டியது, புகழை பாட வேண்டியது இறைவனின் அருளை மட்டுமே. வேற யார்கிட்டையும் போய் நம்ம யாருடைய புகழையும் வசையையும் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பரிபூரண சரணாகதி செய்ய வேண்டியது அன்னை அபிராமியிடம் மட்டுமே அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருள். இந்த பாடலை இன்னும் ஒரு முறை பாடலாம். ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.